BODHIZEN ACADEMY மனநல ஆலோசனை மையம் திறப்பு விழா ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணியளவில் போதி ஜென் அகாடமி இனிதே துவங்கப்பட்டது. அம்மா கண்ணு சிறப்பு மருத்துவமனையின் மேலாண் இயக்குனர் டாக்டர் வி சண்முகம் அவர்கள் தலைமையில் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் பி வெங்கடேஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் போதி ஜென் அகாடமியை ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தனர்.
மேலும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் திரு பெரியசாமி சேர்மன் நல்லம்பள்ளி அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார். BODHIZEN ACADEMY-யின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் ப நீலா அவர்கள் நன்றி உரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தருமபுரி ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியின் தாளாளர் திரு பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், இந்தியன் பில்லர்ஸ் நிறுவன இயக்குனர் வினோத், my Dharmapuri நிறுவனர் சதீஷ், கிரைஸ்ட் இந்தியா நிறுவனத்தினரும், ஆதி யோகி யோகா மையம் நிறுவனர் திருமதி ஜெயப்பிரியா, ஸ்ரீ டிவி உரிமையாளர் திரு ஞானவேல், நேரு யுவகேந்திரா ஒருங்கிணைப்பாளர் திரு ஹரி, கல்வியாளர் திரு பொன்னம்பலம், ஐயா டான்போஸ்கோ கல்லூரி ஆங்கில பேராசிரியை திருமதி Regina Mary, friends of society Thiru Piraisudan, nums Thiru Nagarajan, செவிலியர் திருமதி ராஜேஸ்வரி, நிர்வாக அலுவலர் திரு ஜோதிபாசு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இன்றைய காலகட்டத்தில் மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் மக்களுக்கு இருக்கின்றது. இதை மனதில் கொண்டு இந்த BODHIZEN ACADEMY உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த BODHIZEN ACADEMY Salem main ரோட்டில் உள்ள அம்மா கண்ணு சிறப்பு மருத்துவமனையில் துவங்கப்பட்டுள்ளது. இங்கு அனைத்து விதமான மனநல ஆலோசனையும், பல்வேறு பயிற்சிகள், வாழ்வியல் பயிற்சி, சாஃப்ட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங், மோட்டிவேஷனல் நிகழ்ச்சிகள் மற்றும் இன்னும் பிற சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. எல்லாவித மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இங்கு சரியான முறையில் ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களுடைய பிரச்சனைகளுக்கு இங்கே வழிகாட்டுதல்களை பெறலாம். தருமபுரியில் முதல் முறையாக இந்த மாதிரியான சிறந்த வழிகாட்டுதல்களுடன் கூடிய பயிற்சியும் வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனந்த் அவர்கள் இந்த விழாவை குற்றங்கள் கேட்டு விழாவை கொண்டிருப்பார்.
பார்த்து ட்ரைனிங்கு நீங்களும் சேகர் ரெண்டு பேருக்கும் ஆ, மனநல மருத்துவமனை படிக்க வச்சிருக்கிறீங்க, பரவாயில்ல.
சால்வை எடுத்துருவோமா?
ஆ, ரெண்டு பேருக்கும். ஆமாம் ஆமாம். ஆ, வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க.
அதை தொடர்ந்து நம்முடைய சால்வை எடுத்து அவரை வந்து கௌரவப்படுத்துவார். அப்படி இந்த பழக்கம் எடுத்துருமா? பழக்கம் எடுத்துருமா? அம்மையார் அவர்களும் மற்றும் நீலாமையார் அவர்களும் சால்வை வைத்து அவரை கௌரவப்படுத்துவார்.
எம்எல்ஏ
எடுத்து அவரை கௌரவப்படுத்துவாங்க. குருசேவா ஐயா அவர்கள்
ஆமா.
என்னோட எல்லா வளர்ச்சியிலையும் எனக்கு ஊக்கம் கொடுத்தது எல்லா வாங்க சார், வாங்க.
நானே போடுறேன், நானே போடுறேன். உங்க சார்பா ஏப்பா, இன்னும் எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுங்க.
நிறுவனத்திற்கும், அதே போல் வந்து ஆட்சியுடைய மசாலாவுடைய நிர்வாகி திரு கே சிவா ஐயா அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய தொழிலுடைய தலைவி ராஜேஸ்வரி அம்மையார் அவர்களுக்கும், மருத்துவ மேல் பார்வையாளர் மதிப்பிற்குரிய நம்முடைய நாகராஜ் அவர்கள் வருகை தந்து இதே மாதிரி ஒரு நண்பர்களை வந்து ஊ- ஊ- ஊக்குவிக்க வகையில் வந்து வருகை தந்த நம்முடைய ரிஜினா மேடம் ஐயா அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய நே- ஞானவேல் மற்றும் யோகா ஆசிரியராக பணியாற்றக்கூடிய ஜேபி ஐயா ஐயா அவர்கள் மற்றும் நம்முடைய இளைய வந்து ஐயா ஸோ ஸோ அதே மாதிரி ஐயா அவர்களுக்கு நிறுவனத்தின் சார்பாக நம்முடைய காலை வணக்கத்தை
நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய ஆளுமைகள், நிறைய கத்துக்கிறேன். அப்புறம் நம்ம எம்எல்ஏ ஐயா நேர்ல பார்த்து ரெக்வஸ்ட் பண்ண உடனே கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அது ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருந்தது. சொல்லப்போனா அந்த ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் நான் தூங்குறது இல்லை ஒழுங்கா. ஒரு மனசுல ஒரு பயமோ ஒரு ஏதோ ஒண்ணு இருக்கு. அஹ் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன்
உங்களுக்கு மனநல ஆலோசனை போடும்.
அதுதான் கண்டிப்பா அப்ப வந்து புரிஞ்சுக்கலாம், எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்குதான் சார்.
உங்களுக்கு கோபத்தை யாரும் தான்.
அப்புறம் இந்த அகாடமியில வந்து மனநல ஆலோசனை மட்டும் கிடையாது. நான் இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ரெயினராக இருக்கேன். அப்படின்னா உலக அளவில் நான் ட்ரைனிங் கண்டக்ட் பண்ண முடியும். அந்த அதுக்கான என்னோட மாஸ்டர்ஸ் வந்து நான் மார்ச்சில் முடிக்கிறேன். பட் அதோட கோர்ஸ் வந்து நான் முடிச்சிட்டேன். எக்ஸாம் வந்து எனக்கு மார்ச்சில் மு மார்ச்சில் இல்லை, நெக்ஸ்ட் மந்த்லேயே முடிஞ்சிடும். சர்டிஃபிகேஷன் மார்ச்சில் இருக்கும். எனக்கு சம்திங், நான் பிறந்தது தான் சேலம் தான் சார். வாக்கப்பட்டதுன்னு வாங்கல, அது தர்மபுரி தான். அவங்க தான் எனக்கு மேரேஜ் பண்ணி எல்லாமே, அண்ணாவும் அவங்களும் தான். ஸோ ஸ்கூல் ஃப்ரெண்ட் எல்லாமே. ஸோ தர்மபுரிக்காக நான் ஏதாவது செய்யணும்னு நிறைய பேர் சொன்னாங்க. இவ்வளோ படிச்சுட்டு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் தர்மபுரி வேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. நான் தர்மபுரியில் தான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ணேன். சேலம்ல இருந்து நேற்று கேட்டாங்க சார், நீங்கள் ஏன் சேலத்தில் பண்ணல, ஏன் தர்மபுரியில் பண்ணீங்க? நான் தர்மபுரிக்கு தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ கூடிய விரைவில் அங்கேயும் ஒரு பிரான்ச் வரும். எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, அதுக்காக உங்களை வேண்டி விரும்பிக்கிறேன். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அது என்னோட வெப்சைட் ஒன்று ரெடி பண்ணியாச்சு, BODHIZEN ACADEMY dot com. நீங்கள் அதில் போனீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. இன்னும் அதை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். யூடியூப் சேனலும் இதே நேமில் தான் வச்சுருக்கேன். லிங்க்டின்னும் இருக்குது. What support பண்ணணும். நம்ம தர்மபுரியில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு மனநல பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. அது வந்து நலமாக தான் பண்ணணும், பிரச்சனையே. அந்த யூடியூப் சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று வந்து சார் பார்த்து இப்போ எனக்காக அப்லோட் பண்ணி கொடுத்துருக்காரு.
இது எல்லாமே தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். எனக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து இங்கிலீஷ்ல போட்டிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சேனல்ல வந்து எல்லாருமே வரணும். நீங்க எல்லாருமே உங்களோட இன்டர்வியூஸ் வரணும். நான் எப்பயும் எப்பயாவது பார்த்தா சொல்லிடுவேன், எனக்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி. சார் உங்களுக்கு இந்த சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ வரைக்கும் ஒரு பதினாலு டிகிரி டிப்ளமோ முடிச்சிருக்கேன். அது வந்து எனக்கு வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஏதாவது பண்ணி ஏறணும், இன்னொரு இறகு ஏறணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அவங்கள விட அவர் இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மனநிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, இவருக்கு ஒவ்வொரு தடவை நான் ஒரு பாட்டு கேட்பேன். ஸோ கடவுளின் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அப்படின்ற மாதிரி இவரை பார்த்து வச்சுக்க, இவருடைய வண்டியில எல்லாருடைய வண்டியிலையும் ஏதோ இருக்கும். இவருடைய வண்டியில பார்த்து வச்சுக்க இந்த கள்ளக்கொட்டை, ஸோ ஆரியம், இந்த மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு இதில் தான் வச்சுட்டு இருப்பாங்க.
இல்லை,
ஸோ அந்த மாதிரி வந்து உண்மையாலுமே ஒரு வந்து இந்த தருமபுரி மாவட்டத்தில் ஒரு விவசாயி, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலுமே இன்னைக்கு விவசாயத்தை வந்து அவருடைய காலையில எழுந்த பிறகு கண்டிப்பாக விவசாயத்தை வந்து பயணம் பண்ணிட்டு தான் வராரு. அதற்காக வந்து அடுத்தபடியாக நம்முடைய வந்து சேர்மனாக திறந்து கொண்டிருக்கும் வந்து மிகச்சிறி பெரியசாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள் உரையாற்றுமாறு சுருக்கமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
யார் பேச யார் யார் புத்தகம் தெரியாத நான் ஆர்குமெண்ட்டை விட மாட்டேன். எனக்கு தெரிஞ்சால் அது கன்ஃபார்ம் தெரியலன்னா நான் ஆர்குமெண்ட்டை பண்ண மாட்டேன். அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, மன மன மனநிலையை ஒருங்கி ஒருங்கிணைப்படுத்துவது. அது வந்து முதல்ல அதில் நான் தான் வரணும் உங்கள்கிட்ட மருத்துவமனை பார்க்கறதுக்கு. என்கிட்ட சிரஞ்சீவி மருத்துவர், அப்புறம் அன்னைக்கு ராமகிருஷ்ணா மருத்துவமனை என்ன சொன்னார், உடனே கற்பகம் ஒரு மாட்டு நம்பர் கொடுத்து என்ன அனுப்பி விட்டாங்க.
அதுதான் ஃபர்ஸ்ட்
நான் என்ன குண்டில்பட்டியில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி சொன்ன அவங்க இந்த சின்ன தம்பி சொன்னால் நல்லா உடனே ரொம்ப ஆலோசனை பண்ணிட்டேன். ரைட்டு. அதுவும் இது வந்து கிருஷ்ணமூர்த்தி எல்லாருக்கும் சொல்லுவார், எனக்கு இது சொல்லலை. எம்எல்ஏ சொன்னால் எதிர்பார்க்கறதுக்குமா வந்துட்டேன்.
எனக்கொரு அன்னை வளர்த்தனள் என்னை, அவள் பெயர் மூகாம்பா. எனக்கொரு அன்னை வளர்த்தனள் என்னை, அவள் பெயர் மூகாம்பா. நான் அவள் பிள்ளை, துயர் எனக்கில்லை, காப்பாள் ஜெகதாம்பா. எனக்கொரு அன்னை வளர்த்தனள் என்னை, அவள் பெயர் மூகாம்பா.
ஒரு சிறப்பான நிகழ்வு. இந்த நிகழ்வில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிருஷ்ணமூர்த்தி நிகழ்ச்சி எது இருந்தாலும் முதல் ஆளாக எனக்கு ஞாபகப்படுத்துவர். அண்ணா எங்கன்னா இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஓ, கிருஷ்ணமூர்த்தி நிகழ்ச்சி வந்துடுறாங்கன்னு சொல்றது முதல் ஆள் நம்ம மரியாதைக்குரிய வேறு ஏஎம்டியில் ஆரம்பத்திலிருந்து வேறு பதினஞ்சு ஆண்டு காலம் சிறந்த நண்பர். அவருக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கங்கள்.
இவங்க வந்து சொன்னதுமே நான் யார் இவங்களை பற்றி சொன்னேன், இவங்களை பற்றி தெரியாமல் ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி எனக்கு அறிமுகப்படுத்துறார் கிருஷ்ணமூர்த்தி. அறிமுகப்படுத்தும் போது மா மார்கழி தெருவில் எங்கேயோ இவங்க பார்த்தோம் இவ்வளோ படிச்சுருக்கிறாங்களா, உண்மையிலேயே பாராட்டுன்னு சொல்லி அப்படி ஒரு சால் வாங்கி அவனுக்கு பாராட்டினேன். யார் என்னன்னு தெரியாது, எந்த ஊர் என்னன்னு, உண்மையிலேயே ஒரு பெண்ணு படித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்குது பிஹெச்டின்னு பாராட்டினேன். இப்போ கூட பாருங்கள், டாக்டர் பி நீலா, இங்கிலீஷில் நீலான்றது அஞ்சு எழுத்து தான். அவங்க படிப்பு எவ்வளோ படிச்சுன்னுக்கிறாங்க, எம்எஸ்சி, எம்ஏ, எம்பிஏ, பிஹெச்டிசி. இது ஒரு எக்ஸாம்னா கூட எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போட்டு பரீட்சை எழுதி படித்து எவ்வளோ கஷ்டம், சாதாரணமாக கிடைக்காது. மற்ற எல்லா பொருளும் காசு கொடுத்து கூட விலைக்கு வாங்கிடலாம், இது காசு கொடுத்து கூட வாங்கலாம் படிப்பு, அது வேறு விஷயம். இருந்தாலும் அப்ளிகேஷன் போடணும், பரீட்சை எழுதணும், சர்டிஃபிகேட் வேணும், இவ்வளோ வேலை இருக்குது தானே. அது என்னன்னு கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும். அதனால் உண்மையிலேயே அந்த படிப்பு அதிகமாக படிச்சுன்னுக்கிறாங்க, பாராட்டுக்கள். நேற்று ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனேன், சேலம் மாவட்டத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போனேன். நானும் சேர்மன் தான் கூட வந்தார். அந்த எம்எல்ஏ இருந்துக்கின்னு நிகழ்ச்சி முடிச்சுட்டு எம்எல்ஏவா எங்கள் ஊர் ஸ்கூலுக்கு ஒரு சைக்கிள் கொடுக்கணும், கலந்துக்கலாம்னு கூப்பிட்டு போயிட்டார். சரி, அங்கே போனோமே தலைமை ஆசிரியர் எம்எல்ஏ இருந்து என்னையும் பேச வச்சாங்க. பேசும்போது ஒரு மாணவியை எழுப்பி உங்கள் பேர் என்னம்மான்னு கேட்டு என்ன கேட்டுட்டு உங்கள் தலைமை ஆசிரியர் பேர் சொல்ல சொன்னாங்க. தனலட்சுமினாங்க. தனலட்சுமி கொளத்தூர், கொளத்தூர் மகளிர் பள்ளி தனலட்சுமினாங்க. சரி, தனலட்சுமி படிப்புக்கு பின்னாடி பேருக்கு பின்னாடி என்ன படிப்பு சொல்லுங்கம்மா. நான் எம்காம் எம் அப்படியே முடிக்கிறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டு மாணவிகள் தங்களுடைய ஆசிரியர்கள் என்ன படிச்சிருக்கிறாங்க கூட தெரியல. Teacher head miss, mathematics miss, English miss இப்படி தான் சொல்கிறாங்க. அவங்களுடைய படிப்பை தெரிஞ்சுக்கினா தான் நம்ம ஹெட் மாஸ்டர் படிச்சுன்னுக்கிறாங்க, இந்த படிப்பு டீச்சர்ஸ் படிச்சுன்னுக்கிறாங்க, நாம் அவ்வளோ படிக்கணும், இல்லை அதை விட உயர்ந்து படிக்கணும் எண்ணம் வரணும். அப்புறம் எம்காம் ஒரு மாணவி சொல்லிச்சு, அப்புறம் இன்னொரு மாணவி எம்ஃபில்னாங்க. சரி, தலைமை ஆசிரியர் மேடம் எனக்கு தெரியல, உங்களுக்கு புதுசு, நீங்கள் தான் பார்க்குறேன், என்ன படிச்சு நீங்களே சொல்லுங்க. எம்காம் எம்எட் எம்ஃபில்னு சொல்லிச்சு. எம்எட் மட்டும் விட்டுட்டாங்க. ஏன்னா அந்த மாணவி பாராட்டுன்னு சொல்லி அந்த மாணவி சால்வு போட்டு பாராட்டிட்டு தான் வந்தேன் மேட்டூரில். அது மாதிரி இவங்க படிப்பை நாம் எல்லாம் தெரிஞ்சுக்கினா, மாணவி நீங்களாம் படி தெரிஞ்சுக்கணும். சிஎல்ஐஸ் லைப்ரரி என்னது டிப்ளமோ எம்எல்ஏ ஆ எதுனா ஒன்று படித்து எம்எஸ்சி படிச்சு எங்கன்னா வேலைக்கு போகலாம். ஆ ஆனால் படிச்சுட்டே இருக்குது. கடைசியில் இப்போ நிறைய பேர் பயிற்சி கொடுக்கணும் என்னங்குது. அது மாதிரி இந்த படிப்பு பார்த்து மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு ஏதோ ஒரு கற் கற்றணும். உண்மையிலேயே அந்த ஒரு பெரிய ஒரு பாராட்டுதற்குரியது. அதனால் இந்த நேரத்தில் அவங்க பாராட்டுறோம். தொடர்ந்து பயிற்சி நீ மக்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நாலு பேர் திருந்தனாவே பணம் பொருள் காசு ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் மனசால இங்கே போனவங்க ஏதோ நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தோஷம் பரவாயில்ல நல்லா இருக்கிறேன் அதை நினைச்சா நமக்கு போதும். பெரிய இது சாதாரணமானதல்ல. நம்ம சேர்மன் பெருசாமி தான் சொன்னார், எங்கே போனாலும் என் கூட ஒரு வாரம் எந்த அந்த பை இதுக்கெல்லாம் போகும், இந்த மருத்துவ முகாம் துவங்கிக்கிறது இவர்.
இந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்த பிறகு நிறைய நிறுவனங்கள், நிறைய வந்து கண்டிப்பா ஒரு கல்வி நிறுவனங்கள், நிறைய வந்து துறைகள் வந்து ஸோ ஓப்பன் ஆயிருக்கு. அதே மாதிரி நாம எல்லாமே ஆசி பெற்று அவர்கள் கண்டிப்பா வந்து இந்த நிறுவனம் வந்து எல்லாருமே கண்டிப்பா வாழ்த்து பெற்று இன்னும் நூறாண்டு காலமாக இந்த நிறுவனம் மேலும் வளர என்னுடைய அனைவருடைய சார்பாக கண்டிப்பா நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மேடம் இந்த வார்த்தை பேசுறதுக்கு ரொம்ப இருக்காங்க.
நீலாவோட சேர்த்து பார்க்குறப்ப அவங்க அப்பா மாதிரியே இருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு சொல்லணும், ஏன்னா நாங்கள் ரொம்ப காலமாக ஃப்ரெண்டு, not only friend மட்டும் இல்லை, ஒரு உடன்பிறவா சகோதரி மாதிரி அவ. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரே ஒரு ஸ்மால் ஸ்டோரி, அதுக்கப்புறம் என்னோடத சின்னதாக முடிச்சுக்கிறேன். தவளைகள் மரத்துக்கடியில் கட்டையெல்லாம் போட்டிருந்த இடத்துல ஒரு பத்து தவளை இருந்ததாம். அது எல்லாமே குளத்துக்குள்ளே தவறி குழியில் விழுந்துருச்சு. ஸோ அந்த பத்துமே வந்து ட்ரை பண்ணி எப்படியாவது நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும்னு மேலே வர்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களால வர முடியல. கொஞ்சம் தூரம் ஏறாங்க, கொஞ்சம் தூரம் ஏறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. அப்போ ஒரு தவளை மட்டும் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி மேலே வந்துடுது. அப்போ அந்த ஒம்போதும் கீழே இருந்தது பேசினுச்சான், இவன் மட்டும் எப்படி மேலே போனான், எப்படி அவளால் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறப்ப அதுக்கு காது கேட்கலையாம். அந்த மாதிரி எங்கள் நீலா வந்து உண்மையிலேயே வாழ்க்கையில் நிறைய பேர் அவங்கள சறுக்கி விடணும், அவங்கள தூக்கி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலத்துலேயும் அவ வந்து கருணாநிதி சார்கிட்ட கையில் அவார்டு வாங்கினாங்க. ஸோ அவங்க வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு. ஸோ அப்போ வந்து அதாவது ரெண்டு மூணு சப்ஜெக்டில் அவங்க வந்து ஃபஸ்ட்டு. எனக்கு தமிழ் வராது, ரொம்ப லீட் பண்ணுவாங்க. நான் இங்கிலீஷ்லேயே ஊறி இருந்தவ, அதனால் நான் இங்கிலீஷ் பர்பஸில் தான் இருக்கேன். ஆனால் தமிழ் எனக்கு அவங்க சொல்லி கொடுக்குறப்ப எனக்கு அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அப்போ எனக்கு பிடிக்கலை. ஆனால் இப்பயும் நான் நினைப்பேன், நான் தமிழ் எழுதுகிறப்ப நான் பண்ணுற மிஸ்டேக்லாம் அவள் கரெக்ஷன் பண்ணி தருவா. அப்படி அன்னைக்கும் இன்னைக்கும் ஒரே மாதிரியே இருக்கிற ஒரு ஜீவன் அப்படின்னா அவள் தான். ஒரு சில இடத்துல வந்து மேடு பள்ளங்கள் இருந்தது, அப்போ கூட என்னை விட்டு கொடுத்ததில்ல, நான் அவங்கள விட்டு கொடுத்ததில்ல. ரெண்டு பேரும் எங்களுடைய பேலன்ஸான வாழ்க்கையை நாங்கள் ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் என்ன இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னா, எம்எல்ஏன்றவங்களாம் வந்து ஒரு இதுக்கு சொன்ன சார் சொன்ன மாதிரி க்ரௌடை பார்த்து தான் வருவாங்க. ஆனால் எங்கள் தங்கமான எம்எல்ஏ இவ்வளோண்டு மக்கள் இருந்தாலும் ஒரு அன்புக்காக அடிபணிஞ்சு வந்திருக்காரு அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நிஜமாலுமே சொல்கிறேன் சார், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சார். ரெண்டாவது.
இந்த இவர் சொன்ன மாதிரி எல்லாரும் விளம்பரத்தை தேடுறது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சோர்ஸ் இருக்கணும். ஏதாவது எந்த பக்கமான சோர்ஸ் இருந்தால் நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் எதுவுமே எதிர்பார்க்காத ரெண்டு பேரும் இங்கே வந்து நிற்கிறத பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரே ஒன்றை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரிய வரல. உண்மையிலேயே நீலாவுடைய அப்பா அம்மாவோட blessing that she has to come up in her life. So I will pray for her every day. Sir, நீங்கள்லாம் ப்ளஸ் பண்ண மாதிரி அவங்க நல்லா இருக்கணும். அவ்வளோதான் சார். Thank you.
சம- சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாள் முழுவதும் இருக்கு. ரெண்டுத்தையும் இணைச்சு வச்சிருக்காங்க. இந்த இங்கிலீஷ்ல கிளிப்பிங்னு சொல்லுவாங்க, பிளெண்டிங் கிளிப்பிங்னு சொல்லிட்டு. தமிழ்ல வந்து சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக. எப்படின்னா போதி போதம் போதனை கொடுக்கக்கூடிய போதி மரம், ஜென் தத்துவம் இணைச்சு போதி ஜென்னு அருமையான ஒரு அழகான ஒரு தமிழ் வார்த்தையை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த இன்ஸ்டியூட் வந்து பாத்தீங்கன்னா பல பேருடைய மனநலத்தை வந்து சீராக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா மேடத்துக்கும் அந்த நிறுவனத்தில் வந்த அனைவருக்கும், கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மற்றும் தரும் தருமபுரி மாவட்டத்துடைய சமூக உறவுகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you. Thank you sir, thank you.
மிக சிறந்த அகாடமியாக உருவாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்களை பார்க்கும்போதே ஒரு ஆளுமை தெரியுது. அவங்க ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்திரா காந்தி, பட் இந்திரா காந்தியுடைய அந்த ஆளுமை வந்து நான் அப்போ பார்ப்பேன். ஹேர் ஸ்டைல் ரொம்ப அது வந்து இயற்கையான ஹேர் ஸ்டைலா இல்லை செயற்கையான ஹேர் ஸ்டைலா தெரியல எனக்கு. ஆனால் இருந்தாலும் அழகா இருக்கு. அஹ் நிச்சயமா இவங்க இந்த அகாடமி வந்து மேலும் அஹ் இந்த- அதாவது பார்த்தீங்கன்னா இந்த BODHIZEN ACADEMY மேல இந்த மாவட்ட பெருமையாக உருவாக்க வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
மேடம்க்கு வந்து வாழ்த்துக்கள்.
இருங்க, இருங்க, அவங்க பேசுறது.
அதாவது நிறைய இந்த சென்னையெல்லாம் போய் பார்த்தோம்னா அங்கங்கே இந்த மாதிரி இருக்கும்.